அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா: செவ்வாய் ஜாதகம். ஜாதி இந்து நாடார். பெயர் லாவண்யா. வயது 23. படிப்பு BEW. ராசி மேசம், நட்சத்திரம் அஸ்வினி, லக்கணம் கடகம். நிறம் மாநிறம், உயரம் 5.4, எடை 50. தந்தை பிசினஸ், தாய் குடும்பத் தலைவி. உடன் பிறந்தவர் அக்கா ஒருவர். சொந்த வீடு காடு 5 ஏக்கர் மற்றும் கடைகள் வாடகை வருகிறது. மணமகளுக்கு 100 பவுன் நகை போடுவார். இருப்பிடம் கரூர் மாவட்டம். எதிர்பார்ப்பு இந்து நாடார் மட்டும், நல்ல படித்து நல்ல வேலை, ஓரளவு வசதியான மணமகன். நாமக்கல், சேலம், ஈரோடு மாவட்ட பகுதியைச் சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் அறிய ஜோதி திருமண தகவல் தொடர்பு கொள்ளவும்.